அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய மந்திரம் வந்து ரொம்ப பழமையான சக்தி வாய்ந்த, அதே சமயத்தில் உடனடி பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய மந்திரத்தை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மந்திரங்கிறதுனால அவசியம் இருந்தால் மட்டும் பயன்படுத்துங்க, தேவையில்லாமல் பிரயோகம் பண்ணி மாட்டிக்காதீங்க. அது முன்னாடியே சொல்லிடுறேன். ஏன்னா இது யாரை நினச்சிக்கிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுறீங்களோ அவங்க நிச்சயமாக உங்களிடம் வருவார்கள். உங்கள் அன்புக்கும் பாசத்திற்கும் அடிமையாவார்கள். பிரிந்து போன நபர்கள், காதலன் காதலி, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பு. இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் பண்ணக்கூடிய நாள் என்ன, நேரம் என்ன, எப்படி ஜபம் பண்ணணும், எந்த திசையை நோக்கி உக்காந்து ஜபம் பண்ணணும், இதெல்லாம் தெளிவாக சொல்லிடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா புரியும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் கூட பண்ணலாம், ஆனால் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். ஆண் பெண்ணுக்கு செய்யக்கூடிய வசிய முறை, பெண் ஆணுக்கு செய்யக்கூடிய வசிய முறை, அதாவது வசிய மந்திரம், ஜபம் செய்யக்கூடிய மந்திரம். பெயரே தேவையில்லை. உங்களுக்கு பெயர் தெரியலன்னா கூட பரவாயில்ல. சில பேருக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குது. நான் ஒருத்தரை விரும்புகிறேன், ஆனால் அவங்க பெயர் தெரியல, அவங்கள எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னாக்கா இந்த மந்திரத்தை அவங்கள நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். நிச்சயமாக இதற்குண்டான ரிசல்ட் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, புதன், வியாழன், வெள்ளிக்கிழமைகளில் பண்ணலாம். காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது உங்களால் முடிஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷம், குறைஞ்சபட்சம் அஞ்சு நிமிஷம் பண்ணுங்கள். அதிகபட்சம் எவ்வளோ நேரம் வேணாலும் பண்ணலாம். நீங்கள் எண்ணிக்கை கிடையாது, நே டைமிங் தான். அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அவங்கள நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள், இல்லை அவங்கள ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே பண்ணுங்கள், பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா அவங்கள நேரில் பார்க்குற சந்தர்ப்பம் கிடச்சதுனாக்கா இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே ஜபம் பண்ணி அவங்க மேலே லேசாக அவங்களுக்கு தெரியாமல் ஊதி விட்டால் கூட போதும், வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உடனே பலன் எதிர்பார்க்காதீங்க. கொஞ்சம் டைம் எடுத்தாலும் நிச்சயமாக இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடச்சிரும். அதனால் பொறுமையாக இருக்கணும். இன்றைக்கே எல்லாமே நடந்தணும்னு எதிர்பார்க்காதீங்க. மந்திரங்கள் பவர்ஃபுல்லான மந்திரங்கள்னால கொஞ்சம் ஸ்லோவாக வேலை செய்யும், ஆனால் நிரந்தர பலன் தரும். ஆகையால் பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. இப்போது ஸ்க்ரீனில் இந்த மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் சம் சம்மோகனாய க்ரீம் க்ரீம் ஸ்வாஹா. என்னை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் பத்து நிமிடங்கள் பண்ணுங்கள். கண்ணை திறந்து கூட பண்ணலாம், முணுமுணுத்துக்கிட்டே பண்ணலாம், அவங்க ஃபோட்டோ பார்த்துக்கிட்டு பண்ணலாம், இல்லை அவங்கள நினச்சிக்கிட்டே பண்ணலாம், கண்ணை மூடி எப்படி வேணாலும் பண்ணலாம். ஒரு பத்து நிமிஷம் பண்ணுங்க போதும். அதுக்கப்புறம் பாருங்கள், அதிர்ஷ்டம் இருந்தால் உங்களுக்கு அன்றைக்கே ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். அப்படி இல்லைனாக்கா தொடர்ந்து ஒரு ஏழு நாட்கள் பண்ணுங்கள், நிரந்தர தீர்வு கிடைச்சிரும். எங்கே இருந்தாலும் ஃபோன் கால் வரும், மெசேஜ் பண்ணுவாங்க, ஏதாவது ஒன்று நடக்கும். நேரில் பார்க்குறவங்க மனசு மாறி உங்கள்கிட்ட வந்து சேர்றதுக்கு, பழகிறதுக்கு, உங்கள் சொல் பேச்சை கேட்டு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இந்த மந்திர ஜபம் பண்ணி நான்வெஜ் சாப்பிட்றவங்க சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது கிடையாது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.